அன்பிற்குரிய தொழிலாளி கிராம விவசாய பொதுமக்கள் மற்றும் பொதுமக்களுக்கு அவருடைய கோரிக்கை, நியாய விலைக் கடையில் முறைகேடு ஏற்பட்டுள்ளது. அதை கண்டித்து இன்று ஒரு தொடர் காத்திருப்பு போராட்டத்தை சொல்லி நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த போராட்டத்தை மிக சிறப்பாக வடிவமைத்து அவர் ஒன்றியத்தின் மயில ஒன்றிய செயலாளர் தம்பி குமார் அவர்களே, இப்போராட்டத்துக்கு வடிவமைத்து அவர் வழிகாட்டி முறையில் செயல்பட்டு கொண்டிருக்கும் மாவட்ட செயலாளர் சகோதரர் சந்திரபிரபு அவர்களே, தலைவர் உலகநாதன் அவர்களே, மாவட்ட பால்வளத்துறை அணி அண்ணன் சரவணன் அவர்களே, அமைப்பு செயலாளர் தங்கராசு அவர்களே, தகவல் தொழில்நுட்ப அணி செயலாளர் ஜெகன் அவர்களே மற்றும் மாவட்ட அணி பொறுப்பாளர்களே, ஒன்றிய செயலாளர் மயில ஒன்றிய செயலாளர் முத்துவேல் அவர்களே, தலைவர் முருகன் அவர்களே, மரக்காண ஒன்றிய தலைவர் வேணுகோபாலன் அவர்களே, மரக்காண ஒன்றிய செயலாளர் தம்பி பிரகாஷ் அவர்களே, ஒலக்கூர் ஒன்றிய செயலாளர் தனுசன் அவர்களே, ஒலக்கூர் ஒன்றிய மேற்கு செயலாளர் சுரேஷ் அவர்களே, குமாரண்ணன் அவர்களே, செஞ்சி ஒன்றிய செயலர் ரங்கநாதன் அவர்களே, செஞ்சி ஒன்றிய துணை செயலாளர் சிவகுமாரன் அவர்களே மற்றும் இங்கு வருகை தந்துள்ள கிராம பொதுமக்களே, விடுபட்ட நிர்வாகிகளை அனைவரும் வருகை என வரவேற்று, இன்று ரேசன் கடையில் வழங்கக்கூடிய பிரச்சனை அந்த ஊர் மட்டும் இல்லை ஐயா, தமிழ்நாடு ஃபுல்லா நடக்கிறது. ஆனால் இது எல்லாருக்கும் தெரியும். ஆளுகின்ற திராவிட கட்சி திமுகவுக்கும் தெரியும், அவரோட இணையாக இருக்கும் எதிர்கட்சியாக இருக்க அண்ணா திமுகவுக்கும் தெரியும், அவர்களோட கூட்டணி கட்சியாக பயணிக்க ஏனைய கட்சிகளுக்கும் இந்த பிரச்சனை தெரியும். ஒரு நியாய விலைக்கடையிலே 720 அட்டைகள் உள்ளது, 100 அட்டைகள் மட்டும் போடப்பட்டது. மறுபடியும் 620 அட்டைகள் கொடுக்கல என்றால் அந்த ஊர் தலைவர் முதல் போய் கேட்கணும். அந்த தலைவரோட அந்த ஊர் பொதுமக்கள் முறையிடுறாங்க, தலைவர் செய்யல. பிறகு கவுன்சிலர் மக்கள் பிரதிநிதியாக தேர்வு செய்த கவுன்சிலருடைய முறையிடுறாங்க, கவுன்சிலரும் செய்யல. சரி, அப்படி இருந்தா இந்த தமிழ் திமுக அவருடைய ஒன்றிய செயலாளரை அணுகிறார், நம்முடைய ஒன்றிய தலைவர் ஒன்றிய செயலாளர். ஆனால் குமார்கிட்ட பேசும்போது அதுக்கு பதில் வரல.
அதுக்கு அந்தாண்ட இந்த வேலையை அடுத்து யாரும் செய்யணும்? எதிர்கட்சியாகிய அதிமுக செய்யக்கூடிய வேலை. ஆனால் அரசியல் கட்சிகள் இதை எதுவுமே செவிசாய்க்கல. இதுல ஒன்று நாம புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன இருக்கு? அவர்களும் இப்படிதான் பண்ணார்கள், இவர்களும் இப்படிதான் பண்ணுவார்கள் என்பதை நாம உணரணும். நாம் கவனிக்க வேண்டிய விஷயம்தான், பொதுமக்களுக்கு வழங்கக்கூடியது உணவுப் பொருட்கள். அந்த உணவுப் பொருட்கள் தரமா இருக்கணும். முதல் அரசுக்கு தரம் கொடுப்பது இல்ல. அப்படியேப்பட்ட தரம் உயர்ந்த பொருள்களை கொடுக்கும் போதாவது அது மக்களுக்காக போய் சேரும் பார்த்தா இது அதுவும் அது ஒரு ஊழல். அரிசி கடத்தல், ரேஷன் கடையில எண்ணெய் கடத்தல், பாமாயில் கொடுக்கிற பாமாயில் கடத்தல், துவரம் பருப்பு கடத்தல், இப்படிதான் இந்த தமிழகத்தில் எல்லா பகுதியும் நடக்கிறது. இதில் முதல் கட்டமாக விழுப்புரம் மாவட்டத்தில் தட்டுவெளி கிராமத்தில் இன்று எடுத்துக்கொண்டுள்ளோம். இந்த பிரச்சனை இன்று மாவட்டம் அல்ல, இந்த மாநிலம் ஃபுல்லா இந்த செய்தியை சொல்லி இங்க வந்திருக்கும் காவல்துறை, உளவுத்துறை அதிகாரி அவர்களுக்கு ஒரு பணிவான ஒரு வேண்டுகோளா சொல்லுகிறேன். இந்த செய்தியை அரசு எடுத்து செல்லுங்கள். இது ஏன்னா ரேஷன் கடையில நீங்க தான் பொருள் வாங்குறீங்க, ஏதோ விவசாயி தான் பொருள் வாங்குறான்னு நினைக்காதீங்க. ரேஷன் கடை மட்டும் நீங்களும் வைத்திருப்பீங்க. உங்க வீட்டுல அரிசி வாங்குறீங்க, உங்க வீட்டுல பாமாயில் வாங்குறீங்க, உங்க வீட்டுல சர்க்கரை வாங்குறீங்க. அதெல்லாம் எண்ணி இது மாரி ஊழல் நடக்கப்படுது, அதை கண்டிக்க வகையில எடுத்து உளவுத்துறையிடையே ஒரு சொல்லுங்க. அரசு கிட்ட எடுத்து செவி பண்றது வந்து நம்பிக்கை நாங்கள் நினைச்சு கொண்டு இருக்கிறோம். காலங்கருதி வெயில் உள்ள காரணத்தால் எங்களுடைய போராட்டத்தை கொஞ்சம் நிறுத்திக் கொண்டு எனக்கு வாய்ப்பு கொடுத்த அனைத்து உள்ளங்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு நன்றி, நன்றி.